ஐயருங்கெல்லாம் தப்பே பண்ண மாட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஜட்ஜு வந்து முன்னாடி சொல்லியிருந்தார். அவங்களாம் ரொம்ப நேர்மையாக நடந்து நடந்துக்குவாங்க, அவர்கள்லாம் தப்பு பண்ணியிருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒன்பது காம கொடூரர்களை வந்து ரிலீஸ் பண்ண ஒரு ஜட்ஜு. இப்போ ஒரு செய்தி வந்திருக்குது பாருங்கள். இதே ஒரு ஐயர் தான். அமெரிக்காவில் இருக்கும் நார்த்வெல் மருத்துவமனையில் இரவு நேர பணியாளராக இருப்பவர் சஞ்சய் சாம பிரசாத் என்ற இந்தியர். இவர் மருத்துவமனையில் இருக்கும் ஒன்பது கழிவறையில் இருக்கும் காற்று வெளியேற்றப்படும் சிறிய ஓட்டைக்குள் கேமராக்கள் வைத்து பதிமூணாயிரம் பெண்கள், குழந்தைகள் குளிப்பது, உடை மாற்றுவது, சிறுநீர் கழிப்பது, மலம் கழிப்பது போன்றவற்றை காணொலி பதிவாக செய்துள்ளார். மேலும் தான் பதிவு செய்த இந்த காணொலிகளை அமெரிக்காவில் இருக்கும் ஆர்எஸ்எஸ் இயக்கத்தின் கிளை இயக்கமான ஹெச்எஸ்எஸ் அமைப்பில் உள்ள சில உறுப்பினர்களுக்கு அனுப்பியும் வைத்துள்ளார். ஒரு நாள் இரவு இவர் தன்னுடைய அறையில் அப்படிப்பட்ட ஒரு காணொலியை பார்த்து கொண்டிருக்கும் பொழுது சக ஊழியர் அதை பார்த்து சந்தேகம் அடைந்து கேட்டபோது தன்னிடம் இந்த பென்டிரைவ் உபகரணத்தை குப்பை தொட்டியில் வீசியுள்ளார். இது பற்றி சக ஊழியர் காவல்துறைக்கு தெரியப்படுத்தியதும் சஞ்சய் ராமபிரசாத் என்ற இந்த சங்கியை கைது செய்து அவருடைய வீட்டையும் சோதனையிட்டனர். மேற்படி நடந்த விசாரணையில் இவர் காணொலிகளை வியாபாரம் செய்ததும் இந்தியாவில் இருக்கும் ஆர்எஸ்எஸ் உறுப்பினர்கள் சிலருக்கு சமூக வலைத்தளம் மூலம் அதை பகிர்ந்ததும் தெரிய வந்துள்ளது. இது எவ்வளோ பெரிய நம்பிக்கை துரோகம் பார்த்தீங்களா? ஆஸ்பத்திரிங்கிறது, மருத்துவமனைங்கிறது எவ்வளோ ஒரு புனிதமான இடம். அந்த இடத்துல நோயாளிகள் வந்து சிறுநீர் கழிக்கிறது, உடை மாற்றுறது, அவர்கள் மலம் கழிக்கிறது. ஏன்னா மலம் கழிக்கிறதெல்லாம் கூட நீ வந்து ஃபோட்டோ எடுத்து வீடியோ எடுத்து அதை வந்து ஆர்எஸ்எஸ் குரூப்புக்கு அனுப்பி தொலைப்ப. இது வந்து எவ்வளோ பெரிய மோசடியான வேலை. இதை வந்து நம்ம ஆங்கில பத்திரிகைகள்லாம் நிறையா வந்திருக்குது. ஆனால் நம்ம தமிழ் பத்திரிகைகளில் இது வந்து இந்த செய்திகள் அதிகமாக வர காணும். இதே வந்து ஒரு வேறு மதமாக இருக்கட்டும், வேறு ஜாதியாக இருக்கட்டும், அந்த செய்திகள் வந்து அவ்வளோ தூரம் பப்ளிஷ் ஆகி எல்லா இடத்துக்கும் போய் சேரும். ஒரு ஐயர் செஞ்சுருக்காருங்கிறதுனால இது வந்து அப்படியே மூடி மறைக்குது கோடி மீடியா. வட மாநிலங்கள்லேயும் எந்த செய்திகள் அதிகமாக வரல. டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் ஒரு ஒரு பக்கத்தில் செய்தி வந்திருக்குது, அதையும் பாருங்கள். Indian origin Brooklyn dad Sanjay Shyam Prasad admits to have spied thirteen thousand patients staff through spy cam. கவனிச்சிங்களா? இதுதான் நம்ம இந்தியாவுடைய மானத்தை கப்பலை கப்பலில் ஏற்றுறானுங்க. ஏற்கனவே நம்ம இந்தியாவுடைய பேர் நிறைய கெட்டு போய் கிடக்குது உலக நாடுகளில். இவன் இந்த இவனை மாதிரி ஆட்கள் போய் அங்கே போய் இல்லாத பொல்லாதையும் பண்ணி பெண்களையும் அங்கே வரக்கூடிய சிறு சிறுமி சிறுமிகளையும் இது மாதிரி ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் எடுத்து அதை ஆர்எஸ்எஸ் குரூப்புக்கு அனுப்பி அதை வந்து ஒரு தொழிலாகவே செஞ்சுருக்கான் இவன்.
இப்போ வந்து அவர்கள் வந்து அதை எந்த மாதிரியான ச தண்டனை கொடுப்பாங்கன்னு தெரியல, அது வேற. இதில் வந்து ஆங்கில செய்தியும் பார்த்துருவோம். Sanjay Shyam Prasad, an Indian working as a night shift employee at Northwell Hospital in the U S Secretary, placed cameras inside the small air vents of nine restrooms in the hospital. Through these cameras, he recorded videos of around thirty thousand women and children while they were bathing, changing clothes, urinating, and defecating. He also sent some of the, these recorded videos to certain members of the H S S, Hindu Swayamsevak Sangh, the U S branch of the R S S organization. One night while he was watching such a video in his room, a colleague noticed it, grew suspicious, and questioned him. At that moment, he threw a pen drive device he had into the trash bin. The colleague reported the matter to the police. Following this, Sanjay Shyam Prasad, referred uh, to as a Sanghi, was arrested and his house was also searched. நான் அதாவது பிஜேபியில் இதுக்காகவே சேருவானுங்க போல இருக்கு, ஆர்எஸ்எஸ்ல போய் இது மாதிரியான கிரிமினல் வேலைகள் செய்கிறது மாட்டக்கூடியது அத்தனை பேருமே ஆர்எஸ்எஸ் பிஜேபி இதில் சம்மந்தப்பட்டிருக்கிறாங்க, இல்லை பஜ்ரங் தள். ஆக இவர்கள் சேவை செய்ய வர்றது இந்து மதத்துக்காக அல்ல. இந்து மதத்தை வச்சு பணம் சம்பாதிக்கணும், தங்களை வளர்த்துக்கணும். அதில் வந்து இந்து பெண்கள் மானங்க மானபங்கப்படுத்தப்பட்டு இந்து பெண்களுடைய மானம்லாம் வெளியில் போனாலும் இவர்கள் வந்து கவலைப்பட போகிறதில்லை. தர்மசாலாவில் நம்ம பார்க்குறோம் எவ்வளோ பெரிய கொடுமை. எல்லாம் வந்து கோவிலுக்கு வந்த பெண்கள், அத்தனை பெண்களையும் கற்பழித்து அங்கேயே கொன்று புதைச்சிருக்கிறானுங்க. அந்த செய்தியை அப்படியே போட்டு ம மூடி, காசு இருக்கிறதுனால மூடி மறைச்சிட்டானுங்க. ஆனாலும் இறைவன்ட்டேருந்து தப்ப முடியாது. இப்போ வந்து ஆட்சி அதிகாரம் இருக்குங்கிறதுனால இவர்கள் தப்பிக்கலாம். ஆனாலும் இறைவனுடைய பிடி மிக கடுமையானது.